ஐங்கரன் இன்டர்நேஷனல் சார்பில் கருணாமூர்த்தி தயாரித்திருக்கும் படம் nirangkalmoondru. துருவங்கள் பதினாறு வெற்றி படத்தை இயக்கிய கார்த்திக் நரேன் இப்படத்தை இயக்கியிருக்கிறார். இதில் அதர்வா, ரஹ்மான், சரத்குமார், அம்மு அபிராமி உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். இப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் ப்ரொமோஷன் நிகழ்ச்சி சென்னையில் நடந்தது. இதில் நடிகர் ரகுமான், நடிகர் அதர்வா கலந்து கொண்டு பேசினார்கள். சமீப காலமாக பான் இந்தியா படங்கள் திரைக்கு வந்திருக்கின்றன. அந்த படங்கள் ரசிகர்களை கவராமல் போவதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது என்று ரகுமான் குறிப்பிட்டார். அவர் என்ன கூறினார் என்பதை இப்போது காணலாம்.
டாக்டர் மனோஜ் சொன்ன மாதிரி did a fantastic speech. இதுக்கு மேலே ஒன்றும் பேச முடியல, because நான் மனசுக்குள்ள நினச்சதெல்லாம் வந்து அவர் பேசிட்டாரு. அஃப்கோர்ஸ் அவர் கரெக்டாக பேசினாங்க. அண்ட் எனக்கு நான் பயப்படுற ஸ்பாட் இதுதான். அந்த ப்ரெஸ்ஸில் ப்ரெஸ் மீட் வைக்கும்போது இந்த படத்துக்கு அப்புறம் என்ன ப்ரெஸ் மீட்டில் நான் என்ன பேசணும் கூட எனக்கு தெரியாது. என்ன சொன்னான்னா கதையை சொல்ல வேண்டியதாக இருக்கும், கதை ஸ்பாயிலர் ஆகிடும். அப்புறம் அப்படியெல்லாம் யோசிச்சு I don't know what to say. But above all இந்த வருஷம் எனக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து it has been a very fantastic year. ஏன்னா எனக்கு அஞ்சு படங்கள் ரிலீஸ் ஆகிடுச்சு. அதில் ரெண்டு தமிழ் படம். முதல்ல வந்து அஞ்சாமே, அதுக்கப்புறம் இது ரிலீஸ் ஆக போகுது nirangkalmoondru. ஆம், இந்த படத்தை பற்றி நான் ஒன்றும் I don't want to say much about it because நீங்கள் பார்த்து நீங்கள் தான் அதை சொல்லணும். Because எல்லாருமே சொல்கிற மாதிரி இது ஒரு வித்தியாசமான சினிமா அப்படி இப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆஹ் இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபென்டாஸ்டிக் நல்ல ஒரு ஸ்டோரி. அந்த ஸ்டோ அந்த நல்ல ஒரு படத்தில் நான் இருக்கேங்கிறது தான் என்னோட பெரிய பிளஸ்ஸிங்க நான் நினைக்கிறேன். And I would like to thank Mister Manoj for the designing of this project. ஆரம்பத்துலேருந்து அந்த டேட்ஸில் இருந்து கேட்கும் போதெல்லாம் வந்து he was there. Thank you so much for being a back support for this. ஏன்னா why I'm saying that வந்து it is not just an ordinary சப்ஜெக்டோ இல்லை இதோ வந்து you know mediocre சப்ஜெக்ட்டுங்கிறது இல்லை. இது ஹேஸ் ரொம்ப நல்ல கண்டென்ட் இருக்குது. பட் இந்த காலத்தில் வந்து it is so different that after the corona டைமில் வந்து இப்போ தியேட்டர் ஆடியன்ஸ்க்காகவே வந்து ஆஹ், க- கதை, ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே எல்லாம் தயார் பண்ணுறாங்க you know for people to come to the theatre. But அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஹார்ட் அதில் இல்லை, அந்த ஸ்டோரியில், அந்த கண்டென்ட்ல, most of the big films. But இந்த மாதிரி சினிமாக்கள், இந்த மாதிரி கதைகள் எல்லாம் வரும்போது நிறைய பேர் இதை அவாய்ட் பண்ணுறாங்க, நிறைய ப்ரொடியூசர்ஸ் அவாய்ட் பண்ணுறாங்க. So I would like to you know appreciate Karuna sir for taking up this project and producing this film. You know, thanks to Karuna sir and the whole entire production team. E P sir, thank you so much for being a big back support for this entire production. And uh, நான் ஏன் இந்த இதில் இருக்கேங்கிறது வந்து அது ரொம்ப அஹ், நான் இப்போ இந்த இங்கே நுழைஞ்ச உடனே எனக்கு ஆக்சுவலி பெக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து செவன் இயர்ஸ் அகோ துருவங்கள் பதினாறு பார்த்தேன். நானும் என் ஃபேமிலி மட்டும் தான். ஸோ அந்த படம் முடிஞ்ச உடனே எனக்கு டியர்ஸ் இருந்தது கண்ணில். Because I felt so, என்ன தெரியல, அது சந்தோஷமா சோகமா சேட்னஸ் ஒன்றும் தெரியல. I couldn't express it at that moment, but I remember that I went and hugged Karthik. போய் ஹக் பண்ணேன். That has really changed my another side of my career. And அதுக்கப்புறம் வந்து மூன்று அஹ், நிறங்கள் மூன்றுக்கு இங்கே வந்து மறுபடியும் இங்கே உங்களை எல்லாரும் சந்திக்கிறோம். So somewhere there is a connection, I think. இந்த சினிமா கூட ஒரு ந- அடுத்த ஒரு துருவங்கள் பதினாறு ஓடுற மாதிரி ஓடும் நான் நம்புகிறேன். Because there is a lot of ஸ்டோரியில் மட்டும் நிறைய எமோஷன்ஸ், வேல்யூஸ், டெப்த்து இதெல்லாம் இருக்குது இந்த சினிமாவில். என்னோட ஒரே ஒரு டவுட் வந்து கதை கேட்கும்போது அஹ், ரொம்ப ஏன்னா ரொம்ப டெப்த்தாக இருந்தது. நான் கேட்டேன், கார்த்திக், how will you commercialise this தியேட்டரில்? நான் ஒன்லி கொஞ்சம் இந்த கான்ஃபிடன்ஸ் வந்தது இந்த ட்ரைலர் பார்த்த உடனே. He has made it very colourful and I never even expected அந்த அவர் சொல்கிற அந்த சப்ஜெக்ட்டுக்கும் எப்படி ஒரு கலரில் ட்ரைலர் போடணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. It is been fantastic. And நிறங்கள் மூன்று வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி, I think துருவங்கள் பதினாறு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சப்ஜெக்ட் அவர் மனசுக்குள்ளே வச்சிருந்தது. But he chose to do துருவங்கள் மு- அஹ் பதினாறு. அந்த அதுக்கப்புறம் வந்து I heard about this subject before. அப்போ வந்து டைட்டில் வேற, நாடக மேடை அப்படின்னு ஒரு title. So that was in his heart and then எங்கிட்ட வந்தாங்க, இந்த கேரக்டர் சொன்னாங்க. I I was happy because I know எனக்கு அவர் மேலே இருக்கிற confidence, not as an director, he is also a fantastic writer. ஏன்னா என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எவ்ரி சக்ஸஸ் வந்து ஒரு ஒரு ஆக்டரோட சக்ஸஸாக இருக்கட்டும், அந்த சினிமாவோட சக்ஸஸாக இருக்கட்டும், it all is from the pen, it's all from the writing. ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தால், ஒரு நல்ல டயலாக் இருந்தால், நல்ல ஸ்க்ரீன் பிளே இருந்தால் அந்த படம் நல்லா தான் இருக்கும் எப்போவுமே. It be a successful film. So அதுக்கு தான் தான் நான் சொல்கிறேன், Mister Karthik Naren is not only a good director, is a fantastic writer also. That I have full confidence. And yeah, and Atharvaa கூட வந்து he's there, nice young charming boy. ஆனால் எங்களுக்குள்ள காம்பினேஷன் இல்லாமல் போச்சு. Next time will do it buddy. So thank you so much. Thank you all for coming here and yeah, thanks lot.